வெண்ணிலா நினைக்கிறது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அட ஆமாங்க, வெண்ணிலா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எப்படியாவது விஜயை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறலாம், இது யார் தடுத்தாலும் நடக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அது நடக்காது அப்படின்றத அவங்க இப்ப வரைக்கும் புரிஞ்சுக்கிடல, அதை ஏத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. விஜய் வந்து எவ்வளோ சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எபிசோட்ல அதை தான் சொல்லி புரிய வைக்கிறாரு. இங்க பார், நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், இனி நடக்க போறது என்ன அப்படின்னா இதுதான், நான் காவேரி கூட தான் வாழ போறேன், எனக்கு காவேரி தான் இஷ்டம் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட சொல்றாரு. வெண்ணிலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல விஜய், காவேரி தான் உங்களை மயக்கி வச்சிருக்கா, அந்த தாலியை காட்டி ஏதோ பிளாக்மெயில் பண்றா போல, அதனாலதான் உங்களால எந்த முடிவும் சரியா எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி வெண்ணிலா சொல்றாங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாதுமா, நான் சுதந்திரமா முடிவு எடுத்துட்டேன் சரியா, நான் வந்து உன்னை விரும்பினேன், நான் இல்லனே சொல்லல, ஆனா நான் விரும்பின வெண்ணிலா அது நீ கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆனா அதையும் அதை அவங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, எப்படியாவது நம்ம விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே முடிவு எடுத்துட்டாங்க. சோ அதனால அதுல வந்து கொஞ்சம் கூட பின்வாங்குற மாதிரியே கிடையாது. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நாளைக்கு நீங்க அந்த கோயிலுக்கு வரணும், அங்க வச்சு நம்ம கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயும் பாத்தீங்கன்னா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது அப்பெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதையுமே அவங்க கேட்கிற மாதிரி இல்ல, நீங்க வரணும், நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, விஜய் ரொம்பவே கோவப்படுறாரு. இங்க பாரு, சொன்னா கேட்டுக்கோ, நான் வரமாட்டேன், நீ நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லி புரிய வைக்கிறாரு. அப்பயும் வந்து அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்ற மாதிரி, இல்ல விஜய் நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் வந்து தயவு செஞ்சு ஒழுங்கு மரியாதை வெளியே போயிரு, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி வெண்ணிலாவை அங்கிருந்து வெளியேற்றுறாரு. அதே மாதிரி அங்க நம்பிராஜன் இருக்கார் இல்லையா, அவரையும் ஒழுங்கு மரியாதை நீ கூட்டிட்டு போயிடுறா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கூடயும் சண்டை போட்டு அவரையும் வெளியே அனுப்புறாரு. இப்ப பாத்தீங்கன்னா விஜய் ரொம்பவே டென்ஷனா இருக்கிறாரு. ஏன்னா வெண்ணிலாவால பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, என்ன செய்யறதுன்னே அவருக்கும் தெரியல. பாவம் அவரும் என்னதான் பண்ண முடியும். ஸோ அவரும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி எவ்வளவோ புரிய வைக்கலாம் அப்படின்னு பாக்குறாரு. பட் அதை அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. அப்படியே அடுத்த ஷாட் கட் பண்ணீங்க அப்படின்னா இங்க வெண்ணிலா மனக்கோலத்துல கோவில்ல இருக்கிறாங்க. அப்ப மீடியாலாம் சுத்தி அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ கேட்குறாங்க, என்னம்மா கல்யாணம் அப்படின்னு சொன்னீங்க, அவர் ஏன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்குது விஜய் மேல, விஜய் கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு வருவார் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதெல்லாம் சரி, நியாயப்படி பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் முறைப்படி தாலி கட்டி அவங்களோட கல்யாணத்தை பதிவு பண்ணியிருக்காங்க, அது வரைக்கும் உண்மை. அது கான்ட்ராக்ட் போட்டது, அதுக்கப்புறம் அவங்க டிவோர்ஸ் வாங்குறது, இது எதுவுமே நடக்கல இல்லையா. ஸோ சட்டம் வந்து இதை தான் ஏத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ எனக்கும் தான் ரிங் மாட்டி விட்டு நம்பிக்கை கொடுத்துருக்காரு கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு உங்க சட்டம் என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா பத்திரிகையாளர் நோக்கி கேள்வி கேட்குறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிமா, பட் நியாயப்படி பார்த்தா அவருக்கு வந்து காவேரி தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காவேரி கூட தான் வாழ போறேன் அப்படின்னு நிக்கிறாரு. அவர் வந்து நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரல. ஸோ அதனால நீங்க இந்த பிரச்சனை என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு வெண்ணிலா சொல்றாங்க, அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை, எனக்கு கண்டிப்பாக விஜய் கூட தான் கல்யாணம் நடக்கும், நீங்கள் தான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், இந்த கல்யாணத்தை நீங்கள் தான் நடத்தி வைக்கணும், எனக்கு வந்து நீங்கள் தான் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளரை வந்து கேள்வி கேட்குறாங்க. பத்திரிகையாளரை ஆதரவு கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா எங்களால் ஆதரவெல்லாம் கொடுக்க முடியாது, இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எங்ககிட்ட சொன்னால் மட்டும் தான் எங்களால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியும், அப்படி நீங்கள் சொல்ற மாதிரி காவேரி வந்து இந்த விஷயத்தில் டிவோர்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வெண்ணிலா காவேரி வீட்டில இருந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரி வீட்டில இருந்தா யார் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, காவேரி வீட்டில இருந்து அவங்க அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் வந்து அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏமா அவங்க அம்மா சொல்றதெல்லாம் நாங்கள் எப்படிமா ஏற்றுக்க முடியும், வேற எதுவும் ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் அல்லது ஆதாரம் இருக்குதா அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் கேட்குறாங்க. அதற்கு இவங்க கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அப்போ ஏற்கனவே இவங்க பிளான் பண்ண மாதிரி சுத்தி இவங்களோட சொந்தக்காரங்களை தானே கூட்டு வச்சிருக்காங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நீதி வேண்டும், நீதி வேண்டும், வெண்ணிலாவுக்கு நீதி வேண்டும், கைது செய், கைது செய், விஜயை கைது செய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அகைன்ஸ்டா பார்த்தீங்கன்னா அவங்களே கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க எல்லாரும் பரபரப்பா இருக்குது. அப்ப பத்திரிகையாளர்கள்லாம் பாக்குறாங்க, ஓ பொதுமக்கள் போல இவங்கெல்லாம் சேர்ந்து வெண்ணிலாவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க போல அப்படின்ற மாதிரி அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு ஆதரவு நிறைய இருக்குது, அப்போ நம்ம இதை சென்சேஷனலா நியூஸா மாத்தணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் இதை வந்து எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற கதை. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்பிராஜனுக்கு ரொம்ப பயமா இருக்குது. அப்போ பசுபதிட்ட போய் பேசுறாரு, நீங்க சொன்ன மாதிரி நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், வெண்ணிலாவையும் நீங்க சொன்ன மாதிரி மேனிபுலேட் பண்ணிட்டேன், ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடக்குமா, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்பிராஜன் வந்து பசுபதிட்ட கேட்கிறாரு. அதற்கு பசுபதி இருந்துகிட்டு, நாங்க வாக்கு கொடுத்துட்டோம்ல, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், ஒருவேளை விஜய் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்பரசு மிச்ச வேலையை பார்த்துக்கிடுவாரு, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, எங்களை நம்பினோர் கைவிடப்படார், நாங்க எப்போ யாருக்கு என்ன விஷயங்கள் பண்ணணுமோ அப்போ அந்த விஷயத்த சரியா பண்ணுவோம், நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க, அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்க நினைக்கிற விஷயம் சரியா நடக்கும், அது வரைக்கும் நீங்க வந்து எதுவும் மாறிடக்கூடாது, அதாவது நீங்க வந்து ஜகா வாங்கிடக்கூடாது அல்லது நீங்க எந்த விஷயமும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அப்ப நம்பிராஜன் இருந்துகிட்டு, நான் என்ன சார் பண்ண போறேன், நீங்க மட்டும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நிச்சயமா அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அண்ட் அன்பரசு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆகிக்கிட்டே போகுது. அப்போ மறுபடியும் கேள்வி கேட்குறாங்க மீடியாக்காரங்க வெண்ணிலாட்டன், என்ன மேடம் டைம் ஆகிட்டே போகுது, இன்னும் விஜய் காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் கண்டிப்பாக வருவார், இன்னும் டைம் இருக்குல்ல, இன்னும் ஹாஃப் அன் அவர் இருக்கு, விஜய் கண்டிப்பாக வருவார், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, நீங்கள் இங்கே இருங்க, விஜய் கண்டிப்பாக வருவார், நீங்கள் பார்க்க தான் போறீங்க என்னோட கல்யாணத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க எல்லாரும் எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க, கண்டிப்பாக விஜய் வருவார், விஜய் எனக்காக தான் பிறந்திருக்காரு, காவேரி வந்து அவளை கைக்குள்ளே வச்சிருக்கா, காவேரி வந்து இந்த விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி பண்றா, திட்டம் போட்டு பண்றா, காவேரியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாது, காவேரி அதை தான் விரும்புறா அப்படின்ற மாதிரி சொல்லி பழைய தூக்கி காவேரி மேலே போடுறாங்க. காவேரி எவ்வளோ டீசெண்டாக விஜய் வந்து சுதந்திரமா முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா நான் அங்கே இருந்தேன் அப்படின்னா அது நல்லா இருக்காது, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வரும், அது தேவையில்லாத மனக்கசப்பா இருக்கும், அதனால விஜய் நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் இண்டிபெண்டா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க. அதுதான் காவேரி. ஆனா வெண்ணிலா அப்படி கிடையாது. ஸோ விஜய்க்கு இப்ப புரிஞ்சிருக்கும் வெண்ணிலாவோட முகம் என்ன, இவ்வளவு நாள் இவளையா லவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி விஜயை ஃபீல் பண்ணிட்டாரு. இன்னைக்கு அதை தான் சொல்றாரு. நான் பார்த்து விரும்பின பொண்ணு, அதாவது வெண்ணிலா, நீ கிடையாது. அந்த வெண்ணிலா வந்து என்னோட விஷயத்தை புரிஞ்சுக்கிருவா, என்னோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிருவா, நீ அவ கிடையாது அப்படின்றது ஒரேடியா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா இவங்க திருந்திருக்கணும்ல, ஆனா இவங்க திருந்தலை. ஸோ இவங்க வந்து திருந்த மாட்டாங்க, திருந்த போறது கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, அடுத்து கட் பண்ணீங்க அப்படின்னா இங்க காவேரியோட ஃபேமிலியை காட்டுறாங்க. காவேரி ஃபேமிலியில எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்போ நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அந்த டிவி ஆன் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டிவி ஆன் பண்ணா இங்க வெண்ணிலாவோட பேட்டி தான் ஓடுது. அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே டிவி ஆன் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வெண்ணிலா வந்து ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பா விஜய் வருவார், விஜய்க்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதுவும் இன்றே நடந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா டிவியில பேசுறாங்க. அப்போ எல்லாரும் பார்த்துக்கிட்டு ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்கா, ஸோ இதுதான் இவளோட உண்மையான முகமா, எதுக்காக இவ இப்படி பண்றா, விஜயை போட்டு ஏன் இப்படி ஃபோர்ஸ் பண்றா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க எடுத்த முடிவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க வெண்ணிலா. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். இது போக கடைசியா என்ன நடந்தது அப்படின்னா, வெண்ணிலா நான் அப்பள கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்க சாரதா வந்து திட்டுறாங்க, நீ எதுக்கு அங்க போற, ஏற்கனவே சுத்தி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இப்ப மறுபடியும் நீ அங்க போன அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால நீ இந்த விஷயத்துல தலையிடாத, நீ பேசாம இரு அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலா அப்செட் ஆயிடுறாங்க. ஏமா என்னமா உனக்கு பிரச்சனை, இது வந்து அவங்க பிரச்சனை சரியா, இது வந்து எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதுக்கு விஜய் என்ன பதில் சொல்ல போறாரு அது அவரோட பாரு அவங்களோட பாரு, ஸோ எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஸோ அதனால என்ன வந்து என் வேலையை பார்க்க விடு, எனக்கு இப்போதைக்கு என்னோட வேலை மட்டும்தான் முக்கியம், நான் என் வேலைக்காக தான் போறேன், ஏக்கா நீ போய் வண்டி சாவி எடுத்துட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கிளம்ப ரெடி ஆயிட்டாங்க. அடுத்த சீட் கட் பண்ணீங்கன்னா அப்படியே அங்கே நவீனையும் அங்கே யமுனாவையும் காட்டுறாங்க. யமுனா வந்து டிவி ஆன் பண்ணி இந்த நியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நவீன் வந்து நிற்கிறாரு. அப்போ நிவின்ட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க எப்படி இருக்குது செய்தி பார்த்தீங்களா, இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் இவ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அறிவு இல்லையா, ஏன் இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குங்க நீங்க நடிக்கிறீங்க, விஜய் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே, உங்க ரூட்டு கிளியர் ஆயிரும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நீ என்ன பேசுற, காவேரி விஜயும் சேரணும் அப்படின்றதானே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா நீ என்ன பேசுற அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க வந்து டபுள் மீனிங்லேயே பேசுறாங்க, உங்க ரூட்டுக்கு பிரச்சனையே கிடையாது, அதுக்கப்புறம் நீங்க காவேரி கூட சுத்தலாம் நல்லா அப்படின்ற மாதிரி சொல்ல, நிவினுக்கு கோவம்னா என்ன மட்டும் இல்லை, ஸோ அந்த அளவுக்கு கோவம் வந்துடுது. ஏண்டி உனக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, நீ என்ன பேசுற அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதற்கு யமுனா சொல்றாங்க, நான் என்ன தப்பா பேசிட்டேன், நான் உண்மையை தானே சொல்றேன், நீங்க வந்து காவேரி அங்க மீட் பண்ணி இங்க மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனையில ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வெண்ணிலா விஜய் மேல ரொம்ப ஃபோர்ஸ் போடுறாங்க. அப்போ விஜய் வந்து ஆட்டோமேட்டிக்கா வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அவர் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்போ நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க ரூட்டு கிளியர் ஆயிரும், காவேரி கூட நீங்க எப்ப வேணா எங்க வேணா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ நீ எல்லாம் மனுஷியாடி, என்னடி உன் மனசுல நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்குதா இல்லையா, உனக்கு குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொஞ்சமாவது இருக்குதா? இப்ப விஜய் அண்ட் காவேரி பிரிஞ்சிருக்கிறதுக்கு நம்மளும் ஒரு வகையில காரணமா இருந்திருக்கும் அப்படின்ற விஷயம் உனக்கு தோணவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இங்க பாருங்க, சும்மா நடிக்காதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்றதுனால நீங்க வந்து அப்படியே காவேரிக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறீங்க, ஆனா நான் இல்லை அப்படின்னா இந்த செய்தியை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க, விஜய் வெண்ணிலா சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு, அப்செட் ஆகுறாரு. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷே கிடையாதுடி, போய் தொலைடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் அவங்க கூட மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க முழுசா ஒரு பைத்தியமாவே மாறிட்டாங்க. யமுனா நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ, போய் காவேரி கூட சேர்ந்துக்கிடுவாரோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மெண்டலை டார்ச்சரே அனுபவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தன்னோட அக்கா, தன்னை சொந்த அக்கா தனக்கு துரோகம் பண்ணுவாளா அப்படின்ற விஷயத்த கொஞ்சமாவது யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம தேவையில்லாத கேவலமான விஷயங்கள் பண்ணி வசமா சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிவினுக்கு மேலும் கோபம் வருது. ஆனா இப்பயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் நினைச்சார் அப்படின்னா உண்மை என்ன அப்படின்ற விஷயத்த சொல்லி புரிய வைக்கலாம் யமுனாவுக்கு. ஒன்றும் கிடையாதுமா, காவேரி கன்சீவா இருக்கிறா, ஸோ அதனால விஜய் காவேரி தான் சேரணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறணும், ஏன்னா இதுதான் அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லி புரிய வைக்கலாம். அதையும் நிவின் செய்ய மாட்டேங்கிறாரு. ஸோ வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் காவேரி சொல்லாம மறைச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த பிரச்சனையினால நிவினோட வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை வரும்போது அவர் ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயத்தை யமுனா கிட்ட சொல்லி நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா சிக்கலா இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கலாம். அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்த கட்டமா அதை நோக்கி நகர்ந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துகிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. ஸோ எவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல முடியுமோ சொல்லியாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளம் போல வந்துகிட்டு இருக்குது. அங்கிட்டு விஜய் ஆனால் ரொம்ப கூலாக தான் இருக்காரு. எதற்காக அவர் ரொம்ப கூலாக இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி தன் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து போராடணும். ஏன்னா இது வந்து தனிப்பட்ட ஒருத்தரோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடினா மட்டும்தான் இந்த எல்லா விஷயத்தையும் இவங்க ஜெயிக்க முடியும். அப்பதான் நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் தைரியம் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதலா இருந்து என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை தருவாங்க, பண்ணுவாங்க. அண்ட் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெண்ணிலா கிட்டத்தட்ட விஜய் கிட்ட மட்டும்தான் மோதிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போதான் காவேரி பக்கம் வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் கூட இவங்க சண்டை போடுறாங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை பேஸ் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா இது தனி ஒரு பிரச்சனையாகவே போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகணுமா அப்படின்றத நம்மளோட எண்ணம், கொண்டு போகக்கூடாது அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம் இந்த பிரச்சனை எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். சரி, அடுத்து நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு விஜய் ஃபோன் பண்ணுறாரு. எதற்காக அப்படின்னா இந்த மாதிரி சுற்றி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, வெண்ணிலா வேற ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, மண்டபத்துல இருந்துட்டு நீ வந்தாதான் தாலி கட்டுவேன், இல்லை அப்படின்னா நான் அங்கேயே சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே அவ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் பண்ணி பேசுறாரு. என்ன காவேரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா இப்போ இந்த விஷயம் காவேரி வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் இந்த பிரச்சனை உச்சத்தில் இருக்கும்போது தான் தெரிய வரும் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ விஜய் கேட்குறாரு, என்ன காவேரி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பாருங்க, நான் எதுக்காக உங்களை விட்டு விலகி வந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான், உங்களோட முடிவை நீங்கள் வந்து சுதந்திரமாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் வந்து அங்கேருந்து விலகி வந்தேன். சரியா? இப்போ நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டீங்க, நான் தான் முக்கியம், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்ற முடிவை நீங்கள் தெளிவாக எடுத்துட்டீங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் நான் உங்கள் கூட இருக்கிறது தான் சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் யார் என்ன பண்ணால் என்னங்க, வாங்குங்க பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் நம்ம தாங்க, நம்மளை யாராலையும் எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது, நம்ம சேர்ந்து எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அன்பா சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தாங்க விஜயோட பாசிட்டிவ். இனி அடுத்த கட்டத்துக்கு அவரோட வாழ்க்கையை எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விஷயம் காவேரி வாயிலிருந்து வராதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெறித்தனமா காத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி இந்த ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு தான் அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்ப காவேரியும் அந்த விஷயத்த சொல்ல தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாத்தா பாத்தீங்களா தாத்தா, இந்த ஒரு விஷயத்தை தான் தாத்தா நான் காவேரி கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்படி அவ என் பக்கம் இருக்கும்போது நான் எதுக்கு தாத்தா கலங்கணும், நான் எதுக்கு தாத்தா வந்து சொணங்கணும், ஸோ நான் நிச்சயமா போராடுவேன் தாத்தா, இந்த பிரச்சனையில நான் சரி பண்ணுவேன் தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் தாத்தாட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் காவேரி மூஞ்ச பார்க்குறாங்க, டைமை பார்க்குறாங்க, சாரி வெண்ணிலா மூஞ்ச பார்க்குறாங்க, டைம் பார்க்குறாங்க, வெண்ணிலா மூஞ்ச பார்க்குறாங்க, டைம் பார்க்குறாங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன மேடம் நீங்கள் சொன்ன டைமே முடிய போகுது, இன்னும் விஜயை காணுமே, நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, விஜய் கண்டிப்பாக வருவாருங்க, விஜய் கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன டயத்தை தாண்டி போயிடுச்சு. ஸோ அப்போ கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன டைம் முடிஞ்சு போச்சுமா, என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு தானே இருக்கு அடுத்த அஸ்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேகமாக போய் பெட்ரோலுக்கு என்ன தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்துட்டு நான் எதுக்கு வந்து இன்னும் உயிரோட இருக்கணும், விஜயே என்னை வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு, விஜயே என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு, விஜயை வந்து என்னை தள்ளி விட்டுட்டாரு, இதுக்கப்புறம் நான் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நெவர், நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மண்ணெண்ணெய் கேட தூக்கிட்டாங்க. அண்ட் போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் போயிடுச்சு, ரைட் இங்கே ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்க போறா, பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கும் வந்து இன்ஃபார்ம் போயிடுச்சு. அப்போ போலீஸ் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்றது தெரிஞ்சும் போலீஸ் வந்து போகாமல் இருக்க முடியாது. மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா இவங்கள தான் கவரேஜ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால போலீஸ் இப்போ அந்த இடத்துக்கு போனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து காப்பாற்றிட்டாங்க, ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றிட்டாங்க. அண்ட் என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, என்னோட ஃபேமிலியவே அவர் அழிச்சிட்டாரு, அது மட்டும் கிடையாது அவர் வந்து என்னை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறையா விஷயத்தை போட்டு சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ராவாக இவங்களும் 10-15 பிட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கேட்குறாங்க போலீஸ்காரங்க, சரிம்மா இது எல்லாத்துக்கும் ப்ரூஃப் எதுவும் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்கிட்ட ப்ரூஃப் அப்படின்லாம் எதுவும் கிடையாது, பட் விஜய் என் கையில் போட்டு விட்ட ரிங் மட்டும்தான் இருக்குது, எங்கள் கல்யாணத்துக்கு அடையாளமாக இந்த ஒரு ரிங் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்தவங்க வந்து இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏமா இதெல்லாம் ஒரு ப்ரூஃபாலாம் ஏற்றுக்க முடியாது, வேற எதுவும் உங்களுக்கு மேரேஜ் ஆன மாதிரி எதுவும் ப்ரூஃப் இருக்குதா அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ வெண்ணிலாக்கு அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது.
எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனால் எதுவுமே இல்லாமல் இவங்க வர்ற வரத்து, இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா இதில் வந்து ஒரு ஆள் மட்டும் சம்மந்தப்படலை, இதில் விஜய் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா ஓகே விஜய் மட்டும்தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இதில் காவேரியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ நம்ம காவேரி வந்து என்ன பண்ணணும், அடுத்து விஜய் கூட நின்று சண்டை போடணும். விஜய் கூட நின்று நம்ம வெண்ணிலாவை எதிர்த்து சண்டை போட்டால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும். இல்லை அப்படின்னா இவங்க இடையில இருந்துக்கிட்டு குட்டையை குழப்புற மாதிரி குழப்பி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்தி அழகா கேம் ஆடிட்டு போயிடுவாங்க. இப்போ வரைக்கும் அதை தான் செய்கிறாங்க. இவங்க வந்து எல்லா பிளானும் பக்காவாக போட்டிருக்காங்க. இன்னும் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ அழகா எல்லாரையும் வந்து சமாளிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் ஆள் இருக்கு. ஒரு பக்கம் பசுபதி, இன்னொரு பக்கம் நம்பிராஜன், அண்ட் அது போக அன்பரசு, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த திருமணத்தை வந்து எப்படியாவது நடத்தி முடிச்சிடணும். ஏன்னா இதுல ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கே நல்லா தெரியும், காவேரி விஜய் சேர்ந்துருவாங்க. அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்க எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு போட்ட பிளான் எல்லாமே புஸ்வானம் ஆயிரும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்களோட உயிரை கொடுத்தாவது இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் உண்மை வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையான கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் உண்மையான கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டாங்க அப்படின்றதுக்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காவேரி கன்சீவாக இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அந்த ஒரு விஷயம் மட்டும் வெளியே சொல்லிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எத்தனை வெண்ணிலா மட்டும் வந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஒரு வெண்ணிலா என்ன, இன்னும் 100 வெண்ணிலா கூட வந்தால் கூட இந்த விஷயத்தில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. அதனால வெண்ணிலா இப்பயே போயிட்டாங்க அப்படின்னா கௌரவமாக போகலாம். இல்லை போக மாட்டேன், போனால் விஜய் கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சிக்கல், அவங்களுக்கு தான் அசிங்கம். ஏன் அப்படின்னா விஜய் காவேரி கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. அது இவங்க நினச்சா கூட எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பலமான ஒரு ஆதாரம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு குழந்தையை பெற்றுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் இவங்க என்ன கதை சொன்னாலும் அந்த இடத்துல அது செல்லுபடியாகாது. இவங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. போமா ஒரு ஓரமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து குடும்பம் நடத்தி குழந்தை பெற்றுக்க போகிறாங்க, இப்போ வந்து கல்யாணம் பண்ணி கொடு, அதை பண்ணி கொடு, இது பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், போலீஸ் வந்து விஜய்கிட்ட வந்து கேட்டால் விஜய் வந்து சொல்லலாம் சார், ஏன்னா விஜய் பக்கம் நியாயம் இருக்குது சார், இந்த மாதிரி சார் நான் வந்து அந்த பொண்ணை விரும்பினேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆச்சு, அந்த பொண்ணு எங்கே இருக்கிறா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, நானும் கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரியே சுற்றினேன், அப்போ வீட்டில் இருந்து ப்ரெஷர் பண்ணாங்க, நீ கல்யாணம் முடிச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னாங்க, எனக்கும் வேறு ஆப்ஷனே இல்லை, ஸோ அதனால காவேரியை ஒரு வருஷம் கான்டாக்ட் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிக்கிட்டு இருக்கோம். இதை யார் என்ன சொன்னாலும் எதுவுமே பண்ண முடியாது சார், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ போகிறோம். அந்த பொண்ணை நான் லவ் பண்ணேன் இல்லைன்னு சொல்லலை, பட் அந்த பொண்ணு எங்கே போனால் என்ன ஆனால் அவளோட லைஃப் என்ன அப்படின்னு தெரியாது, அந்த பொண்ணை கூட்டு வந்து சரி பண்ணது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்னால் நிச்சயமாக விஜய் காவேரி அவங்களோட சுச்சுவேஷனை யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆனால் வெண்ணிலா மட்டும்தான் புரிஞ்சுக்க மாட்டாங்க. வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வன்மம். ஸோ அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி வச்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகினி அண்ட் பசுபதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வெண்ணிலா ஒரு துடுப்புச்சீட்டு மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களோட வேலைக்கு இவங்களோட சேட்டைக்கு வந்து அவங்க ரெண்டு பேர்த்த வச்சு ஏதாவது மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்க தான் இப்படி வந்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் கூட வெண்ணிலாவுக்கு புரியாமல் இவங்க நிஜமாவே நமக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமாக நம்பி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இருந்து அவங்க வெளியே வந்தால் மட்டும்தான் இவங்க தான் இந்த விஷயம் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது விஜய்க்கு நல்லா தெரியும். அப்போ இவங்களோட முகத்தை வந்து கிழிக்கணும், இவங்க யார், இவங்களோட என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த விஜய் வந்து வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் கொஞ்சமாவது மாறுவாங்க. இல்லை விஜய் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா அது அவங்களுக்கு ப்ளஸ் தான். அவங்க வந்து அது கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் பக்கம் என்னென்ன பிரச்சனை கொடுக்க முடியுமோ அந்த எல்லா பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. விஜய் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக பிரச்சனை பின்னாடியே ஓடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. ஏன்னா காவேரி விஜய் எப்படா சேருவாங்க, அதுதான் ஒரு சூப்பரான ஒரு சுச்சுவேஷன், அதுதான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி டைம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது அதை மட்டும் சரியாக பயன்படுத்தி உண்மை என்ன அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்படி சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து சிக்கலில் தான் போய் முடியும். ஸோ விஜய் இதுக்கப்புறம் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. உண்மையிலே இப்போவாவது இந்த முடிவை எடுத்தாங்களே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம நினச்ச விஷயம் கொஞ்சமாவது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது மட்டும் இப்போ கூட இந்த முடிவை எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும்தான் தனியாக போராடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, காவேரி வந்து நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிடுவாங்க. விஜய் மட்டும் தனியாக நின்று சண்டை போட்டு வெண்ணிலா கூட போராடிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா வெண்ணிலா வந்து தனியாள் கிடையாது. வெண்ணிலா பக்கம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டீமே இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட்டாக நம்ம காவேரி இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை வந்து ஒரு நல்ல விதமாக கொண்டு போக முடியும். இல்லை அப்படின்னா இது பயங்கர சிக்கலில் போய் அமைஞ்சிரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்போ அப்படி அமைகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் காவேரி வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் நான் உங்கள் பக்கம் தான் நிற்பேன். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்கள் இண்டிபெண்டாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஓரமாக நின்னேன். ஆனால் நீங்கள் இப்போ முடிவு எடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் வந்து நான் உங்கள் பக்கம் தான் நிற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் தான் நிற்க போகிறாங்க. இனி ஒரு வெண்ணிலா இல்லைங்க, 100 வெண்ணிலா வந்தாலும் விஜய் நிச்சயமாக சண்டை போடுவார், எதிர்த்து நின்று அடிப்பார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம், இந்த பிளானும் மூத்திக்க தான் போகுது. இதுக்கப்புறம் அடுத்த பிளான் என்ன பிளான் போடுறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். அண்ட் இனி ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா வெளியே வரப்போகுது. அண்ட் முக்கியமாக எந்த விஷயம் வெளியே வரப்போகுது அப்படின்னா காவேரி கன்சீவாக இருக்காங்க இல்லையா, அந்த விஷயம் தாங்க அடுத்து வெளியே வரப்போகுது. ஏன்னா அதை தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயம் வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வைக்கணும் அப்படின்னா அந்த ஒரே ஒரு விஷயம் தான், காவேரி கன்சீவாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைக்கணும். அதை யார் சொல்கிறா, எப்போ சொல்கிறா, எப்படி சொல்கிறா அப்படின்லாம் ரெண்டாவது விஷயம். பட் யாராவது இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அண்ட் எப்படி இந்த விஷயம் வெளியே வரப்போகுது அண்ட் இந்த விஷயத்தை யார் வெளியே சொல்ல போகிறா, காவேரி சொல்லுவாங்களா விஜய் சொல்லுவாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும்.